புத்தாண்டு ராசி பலன்கள். இந்த 2025ஆம் ஆண்டில் 4 கிரக பயிற்சிகள்: சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பயிற்சி. கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஆக 4 கிரக பயிற்சிகள் இந்த ஆண்டில் நடக்குது. ஒவ்வொரு கிரக பயிற்சிகளுக்கும் ஒரு வித மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு தசாபுத்தி ரீதியாக, கோச்சார ரீதியாக, உங்கள் ராசிக்கு, உங்கள் நட்சத்திரத்துக்கு, உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் இந்த 2025ஆம் ஆண்டு இந்த 4 கிரக பயிற்சிகள் மட்டும் இல்லாமல் மற்ற கோள்கள் அதனுடைய அடிப்படையிலும் உங்களுடைய ராசிக்கு நிறைய வளர்ச்சிகள், பொருளாதார வளர்ச்சி முதற்கொண்டு வேலை வாய்ப்பு, சுய தொழில், திருமண வாழ்க்கை எல்லாவற்றுக்கும் நல்ல ஒரு மாற்றங்களாக அமையப்போகுது இந்த 2025ஆம் ஆண்டு. 12 ராசியில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்கள் மட்டும் இல்லாமல் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கு வயது ரீதியாக தசாபுத்தி பலன்களை கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். ரிஷபராசி, கார்த்திகை நட்சத்திரம், இது சூரியனோட நட்சத்திரம். தசா காலங்கள் 6 வருடம். என்னோட கணக்குப்படி 3 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். இந்த 2025 தசாபுத்தி ரீதியாக கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் இந்த 4 கிரக பெயர்ச்சிகள், ராகு கேது குரு பகவான் சனி பகவான், இந்த 4 கிரக பெயர்ச்சிகள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை தான் கொடுக்கும். 2025 சிறப்பான யோகங்கள் அப்படின்னு சொல்லலாம். 3 வயசு வரைக்கும் சூரிய தசை நடப்பில் வந்தால் பிறகு 10 வருடங்கள் சந்திர தசை, 3 + 10 13, 13 வயசு வரைக்கும் சந்திர தசை நடப்பில் வரும். அதன் பிறகு 7 வருடங்கள் செவ்வாய் தசை, 13 + 7 20, 20 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வரும். இந்த செவ்வாய் தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த 2025 படிக்கக்கூடிய காலங்களில் இந்த 4 கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் படிப்பில் ஏதாவது மந்தத்தன்மை இருந்தால் அது மாறும். இது வரைக்கும் இல்லை, நிறைய பேருக்கு வந்து நல்ல ஒரு மாற்றங்களை கொடுத்துருக்கு இந்த சனி பகவானும் சரி, ராகு கேதுக்களும். ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய குரு மட்டுமே இந்த 2025 மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிக்கினே இருக்கலாம். அது தவிர்த்து மற்ற கிரக பயிற்சிகளை பொறுத்த வரைக்கும் படிக்கக்கூடிய காலங்களில் நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. 20 வயசுக்கு மேலே 38 வயசு வரைக்கும் ராகு தசை. இந்த ராகு தசை அப்படிங்கிறது கோச்சார ரீதியாக ராசிக்கு 11ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு இந்த ஆண்டில் பயிற்சிகள் இருக்குது ராகு பகவான். அதே சனி பகவான் வந்து 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். 2ஆம் இடத்துக்கு குரு பகவான் பயிற்சி. இந்த கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பான யோகங்கள் உண்டு இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். ராகு தசையை பொறுத்த வரைக்கும் வீடு கொடுத்த கிரகம் உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல யோகாதிபதியாக இருந்து ராகு பகவானுக்கு வந்து யோகம் செய்யக்கூடிய இடத்துல, அதாவது பார்வையில் இருந்தால், மறையாமல் இருந்தால் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம்.
உங்களுக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ கிடையாது. ஏன்னா 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு தான் சனி பகவான் பயிற்சியாகிறார். தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு பயிற்சியாகிறார். அப்போ தொழில் மாற்றங்கள் உண்டு, வேலை மாற்றங்கள் உண்டு. வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். இது வரைக்கும் வேலை தேடுறீங்க, அந்த வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா வேலை கிடைக்கும். வேலையில் இருந்து வந்த அதிருப்தி ரொம்ப நாளாக உங்களுக்கு ரொம்ப கஷ்டங்கள் கொடுத்துச்சு இல்லையா, அந்த கஷ்டங்கள் மாறும். புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ரெண்டாம் இடத்துல வந்து குரு பகவான் பயிற்சி ஆகிறதுனால இந்த வருடத்தில் மே மாதத்துக்கு பிறகு வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். ஆனால் மே மாதம் வரைக்கும் ஒரு சில மனசஞ்சலங்களை கொடுக்கும் இந்த குரு பகவான். தசாபுத்தி ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் ஒரு சில மனசஞ்சலங்களை கொடுத்து வேலை வாய்ப்புகளை கொடுக்கும். எப்படி வேலை வாய்ப்பு கொடுத்துரும். ஏன்னா கோச்சார ரீதியாக உங்களுக்கு 10ஆம் இடத்துல 11ஆம் இடத்துல கிரகங்கள் பயிற்சி ஆகுது. பொருளாதாரம் சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். சுகஸ்தானத்துக்கு வந்து கேது பகவான் பயிற்சி ஆகிறது மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்போ வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை கொடுத்துரும். பொருளாதார ரீதியாக ஏற்றங்களை பார்ப்பீங்க. திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இது வரைக்கும் திருமணம் கூடி வரல, நிறைய தடையாகவே இருக்குது அப்படின்னாக்கா இந்த வருடத்தில் கூடி வந்துடும். ஏன்னா ஜென்ம குரு அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய மனசஞ்சலங்களை கொடுத்துருக்கும். இது வரைக்கும் திருமணம் ரீதியாக முன்னேற்றங்களை கொடுத்துருக்காது, தடை தாமதங்களை கொடுத்துருக்கும். இப்போ ரெண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் மே மாதத்துக்கு பிறகு திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. திருமணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு சால்வ் ஆகும். சூரிய சந்திர நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் ராகு. இப்போ திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு கேள்விக்குறியாக இருக்குது, நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கு. திருமணம் பண்ணி உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது, ஒரு டைவர்ஸ்க்காக வெயிட் பண்ணுறீங்க, இப்போ சேர்ந்து வாழணும்னு வெயிட் பண்ணுறீங்க. இது எல்லாமே உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் எல்லாமே உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நடக்கும். நல்ல ஒரு அடிப்படையில் ஜாதக அடிப்படையில் இருந்துச்சுனாக்கா அந்த ராகு பகவான் நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்துவார். ஏன்னா ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் தசைகள் 18 வருடங்கள், முதல் 12 வருஷம் ஒரு பலன், கடைசியில் வரக்கூடிய 6 வருடங்கள் ஒரு பலனாக இருக்கும். இந்த ராகு தசையில் முதல்ல வரக்கூடிய 12 வருடங்கள் அப்படின்னாக்கா 20 வயசுலேருந்து 32 வயசு வரைக்கும் வச்சுக்கலாம். இப்போ திருமண ரீதியாக நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துச்சுன்னு வச்சிங்களா இது வரைக்கும். இப்போ திருமண ரீதியாக ப்ராப்ளம் இருக்காது. ஜென்ம ராசியில் குரு பகவான் இருந்து நிறைய மனசஞ்சலங்களை கொடுத்துருக்கும். திருமணம் ரீதியாக நிறைய தடைகளை கொடுத்துருக்கும். இப்போ தடைகள் கிடையாது. ரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது அப்படின்னாக்கா உங்களுக்கு மே மாதம் பயிற்சி ஆனால் கூட மார்ச் மாதமே உங்களுக்கு அந்த பயிற்சியோட வைப்ரேஷன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ மார்ச் மாதத்திலேருந்து நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்கலாம் திருமணம் ரீதியாக. குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்தில் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும், குடும்ப மேன்மையை கொடுக்கும், குடும்பத்தில் ஒருத்தர் இணைக்கிறதுக்கும் இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு மேன்மை அப்படின்னு சொல்லலாம். குரு வந்து அவயோகர் தான், உங்கள் ராசிக்கு வந்து அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் தான். இருந்தாலும் கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய இடத்துக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும் இந்த குரு பகவான்.
ராகு பகவான் வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் நிறைய கஷ்டங்களை கொடுத்துச்சு அப்படின்னாக்கா இப்போ வரக்கூடிய குரு பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்கு. ஏன்னா கோச்சார ரீதியாக கிரகங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்குன்ற பட்சத்தில் நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம். திருமணம் ரீதியாக இப்போ குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். இப்போ குழந்தைகள் இருக்குது அப்படின்னாக்கா அவங்களுக்கு செலவுகள் அதிகமாக உண்டு, சுப செலவுகள் அதிகமாக உண்டு. அதாவது 32 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு, 32க்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களுக்கு 38 வரைக்கும் இந்த ராகு தசையில் இருக்கிறீங்க, பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறவங்களும் சரி, ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்களுக்கும் திருமண வாய்ப்புகளை கொடுத்துரும். பின்னாடி 30 வயசுக்கு மேலே திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இது வரைக்கும் தடைகளை கொடுத்தது அப்படின்னாக்கா குரு தான். 2022லேருந்து குருவுடைய நகர்வுகள் சரியில்லை இந்த ரிஷபராசிக்கு. 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும் போதும் ராகுவோட சேர்க்கை இருக்கிறதுனால அப்போ நிறைய பொருளாதார தடையிலேருந்து திருமண தடைகளை அதிகமாக கொடுத்தது, சுயதொழில் பாதிப்புகள் நிறைய கொடுத்தது. இப்போ 12ஆம் இடத்துக்கு வந்த பிறகு விரயத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால அதன் மூலியமா உங்களுக்கு பாதிப்புகளை அதிகமாக கொடுத்தது. 2024 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜென்ம குரு. அப்போ ஜென்ம குருவாக இருக்கும்போது நல்ல பலன்களை கொடுக்காது. உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு பகவான் பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்கள் அப்படிங்கிறது கெடுபலன்களை கொடுக்கும். இந்த கெடுபலன்கள் கொடுக்கக்கூடிய காலத்தில் கோச்சார ரீதியாக குரு பகவான் உங்களுக்கு நல்லா இருந்ததுனாக்கா சிறப்புன்னு சொல்லலாம். அப்போ 2022லேருந்தே குரு பகவான் உங்களுக்கு சரியில்லாத பொசிஷன் தான். அதாவது நகர்வுகள் சரியில்லை, குருவுடைய பொசிஷன் சரியில்லை, அப்போது சரியான பலன்களை கொடுத்துருக்காது. இப்போ இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு சரி, இல்லை முதல் திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு சரி, தடைகள் இல்லை. இது எல்லாமே உங்களுக்கு நல்ல காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் கடன் பட்டவங்க இருக்காங்க இல்லையா, கடன் வாங்கி தொழில் பண்ணவங்க, தொழிலை வந்து லாஸ் ஆனவங்கெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த 38 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். தசாபுத்தி ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார மேன்மை உண்டு. கடன் பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் தீரும். புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்கள், இல்லை வேலையில் பிரச்சனைகள் வரக்கூடிய நபர்கள் வேலை மாற்றங்களை கொடுக்கும், தொழில் மாற்றங்களை கொடுக்கும். சனி பகவான் வந்து தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறதும், லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் வந்து தொழில் ஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறது. ஆக மொத்தத்தில் தொழில் லாபம், அதாவது பொருளாதார வரவுகளை சொல்லக்கூடிய இடங்களா இருக்குது. இப்போ தொழில் சரிங்க, அதில் லாபம் வரல, அப்போ லாபம் வரும். வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் இல்லை, அந்த முன்னேற்றங்கள் கிடைக்கும். கவர்மெண்ட் ஜாபுக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா கவர்மெண்ட் ஜாப்பு இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். இந்த 2025 உங்களுக்கு கோச்சார அடிப்படையில் எந்த கிரகமும் உங்களுக்கு வந்து தடைகளை விதிக்கலை. குரு முதல் கொண்டு யோகம் செய்யாத கிரகமாக இருந்தாலும் குரு பகவான் முதல் கொண்டு நல்ல ஒரு பலன்களை கொடுக்க போகிறார். 38 வயசுக்கு மேலே 54 வயசு வரைக்கும் குரு தசை. இப்போ குரு தசை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் எங்கேருந்து தசை பண்ணுதோ அது சார்ந்து பலன்களை கொடுக்கும். ஆனால் இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் இந்த குரு பகவான். அப்போ குரு தசையில நீங்கள் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். கடன் வாங்கி இது வரைக்கும் தொழில் பண்ணி நீங்கள் தொழிலில் நிறைய நஷ்டத்தை ஏற்படுத்தியிருப்பீங்க. ஏன்னா குருவும் கோச்சார ரீதியாக உங்களுக்கு மறைவு ஸ்தானங்களில் இருந்ததுனால இந்த காலகட்டங்களில் ஜென்ம குருவாக இருந்து ராசிக்கு 2ஆம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறது. நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம். குரு தசையில முதல் 10 வருடம் ஒரு பலன், பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்கள் ஒரு பலன். முதல் 10 வருடத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும். அதாவது 38 வயசுலேருந்து 48 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குரு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும். 2022லேருந்து பொருளாதார வளர்ச்சி இருந்திருக்காது, கடன் பிரச்சனைகளை அதிகமாக கொடுத்துருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, வேலை செய்யக்கூடிய இடங்களில் நிறைய நெருக்கடி, இது எல்லாமே வந்து இந்த குரு பகவானுடைய நகர்வுகள். இப்போ முதல் 10 வருஷமும் உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்காது. பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை கொடுக்கும் இந்த குரு பகவான் தசை அப்படிங்கிறது. 38 வயசுலேருந்து 48 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குரு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். மே மாதத்துக்கு பிறகு, மே மாதம் வரைக்கும் நம்ம சொல்ல முடியாது, குரு பெயர்ச்சி வரைக்கும் நம்ம சொல்ல முடியாது. ஒரு சில பேருக்கு தசாபுத்தி ரீதியாக உங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகமாக உங்கள் லக்னத்துக்கு இந்த குரு பகவான் அமர்ந்தால் நல்ல ஒரு பலன் அப்படின்னு சொல்லலாம். பின்னாடி வரக்கூடிய 6 வருடம் இருக்கு இல்லையா, 48லேருந்து 54 வரைக்கும் குரு தசை இருக்கு இல்லையா, அந்த 6 வருடங்கள் அப்படிங்கிறது சிறப்பான பலன்கள் சொல்லலாம். இந்த ராசிக்கு அவயோகம் செய்யக்கூடிய கிரகமாக இருந்தாலும் சிறப்பான யோகமான பலன்களை கொடுக்கும். உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். அரசாங்க வேலையில் இருந்தால் கூட சரி, வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்கலாம். இது வரைக்கும் ப்ரொமோஷன் கேட்டிருந்தால் ப்ரொமோஷன் கிடைக்கும். இடமாற்றங்கள் உண்டு. இந்த நேரங்களில் வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். கடன் பிரச்சனைகள் இருக்காது. நோய் நொடி இருந்துச்சுனாக்கா அதுலேருந்து வெளியே வருவீங்க. இந்த 2025 அப்படிங்கிறது சொல்ல முடியாத நல்ல பலன்களை இந்த குருதசை கடைசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கும். 54 வயசுக்கு மேலே 73 வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை யோகா தசை தான். இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகம் செய்யக்கூடியவர் தான். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன மாதிரியான அடிப்படையில் இருந்தாலும் சரி, இந்த 2025 சனி பகவான் வந்து 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதும், 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் சனியோட வீட்டுக்கு பயிற்சி ஆகிறதும், அதாவது 2025 ராகு கேது பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்கலாம். ஏன்னா வீடு கொடுத்த கிரகம் நல்லா இருக்கணும். மெயினாக ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி பகவான். சனி பகவான் எங்கே இருக்குது அப்படின்னாக்கா ராகு பகவானுக்கு 2ஆம் இடத்துல, அதாவது குருவோட வீட்டில் இருக்கிறதுனால நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி பார்க்கலாம். பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, அந்த பிஸ்னஸில் நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். இது வரைக்கும் கடன் பிரச்சனை இருந்ததுன்னா அந்த கடன் பிரச்சனைகள் தீரும். நோய் நொடி இருந்தாலும் நோய் நொடி தீரும். தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். ஏன்னா லாபஸ்தானத்திலையும் தொழில் ஸ்தானத்திலையும் மாறி மாறி கிரகங்கள் இருக்கிறதுனால தொழிலை நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி உண்டு. இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள், நீங்கள் வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு சனி பகவான் அவயோகராக வந்தால் கொஞ்சம் கவனமாக பண்ணணும், அவ்வளோதான். உங்கள் லக்னத்துக்கு சனி பகவான் அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தாலோ இல்லை அவயோகராக வந்தாலோ உங்களுக்கு தசை பண்ணாலோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதுல எல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னாக்கா ஒரு தொழில் மாற்றம், இடமாற்றம் எல்லாத்தையும் கொடுக்கும். ஆனால் கடன் வாங்கி தொழில் பண்ணாதீங்க. பெருசாக முதலீடுகளை தவிர்ப்பது இந்த நேரங்களில் நல்லது. கொஞ்சம் கவனமாக பண்ணுங்க. எதையுமே வந்து நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். நோய் நொடி சம்மந்தப்பட்டது, அதாவது உடல் சார்ந்து கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுக்கும். உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க.
73 வயசுக்கு மேலே 90 வயசு வரைக்கும் 17 வருடங்கள் புதன் தசை. புதன் தசை அப்படிங்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு மேன்மையான காலம். உங்களுக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் பயிற்சி ஆகுது இந்த 2025. ராசிக்கு 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு சனி பகவான், 11ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு வந்து ராகு பகவான், கேது பகவான் வந்து ராசிக்கு 4ஆம் இடத்துல சிறப்புன்னு சொல்லலாம். நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னாக்கா உங்களுடைய வாரிசுகளுக்கு வளர்ச்சி இருக்கும். குடும்பத்தில் வந்து நல்ல ஒரு சூழல் ஏற்படும். இந்த நேரங்களில் வீடு கட்டக்கூடிய அமைப்பு, சொத்து பத்து பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா அது எல்லாமே தீர்வுக்கு வரும். நல்ல ஒரு தூக்கம் வரும், நிம்மதியான ஒரு வாழ்க்கை அமையும். சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும் இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு 2025 அப்படிங்கிறது தசாபுத்தி ரீதியாக அனைத்து கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். நன்றி.